விலை நிர்ணயம் எப்படி செய்வது? பல பல பலன்னு இருக்குது பொருள், விலை அதிகமாக விற்கக்கூடாது. விற்றீங்கன்னா ஓடாது. உங்கள்கிட்ட வேறு பக்கம் போய் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு குசிபின் அட்டை எல்லா பெண்கள் பார்க்க தெரியும், பத்து ரூபாய்க்கே இருக்குது. அதை பிரித்து பிரித்து விற்றா முப்பது ரூபாய் ஃபேன்சி கடையில் பிரித்து பிரித்து விற்போம். அதை அப்படியே கொடுத்தா பதினஞ்சு ரூபாய்க்கு கடைசி கொடுக்கணும். அப்போ தான் ஒரு நாளைக்கு இருபது அட்டை முப்பது அட்டை ஓடு. அதில் கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவோ அவ்வளோதான். முந்நூறுரூவாய்க்கு அறுபது ரூபா லாபம் கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே கிடையாது. நூறுரூவாய்க்கு இருபது ரூபா கிடைக்கும். எண்பத்தி நாலு ரூபா அட்டை, எண்பத்தி நாலு ரூபாய்க்கு அவ்வளோதான் கிடைக்கும். எவ்வளோ? முப்பத்தி ஆறு ரூபா கிடைக்கும், போது. அப்போ இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு நூறுரூவா கிடைக்கும். லாபம் தான், நல்ல லாபம் தான். கரெக்டுங்களா? இதுக்கு மேலே லாபம் தேவையில்லை. எண்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கினா முப்பத்தி ஆறு ரூபா லாபம். கான்செப்ட் இதுதான். ஏழு ரூபாய்க்கு வாங்க, ஏழு ரூபாய்க்கு வாங்கிட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றா நல்ல லாபம் தான். ஏன்னா ஓடுறது இருபது அட்டை ஓடுறது அஞ்சு அட்டை ஓடும். அதே பின்ன அஞ்சு ரூபாய்க்கு விற்றீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு விற்கிறது ஒரு நாளைக்கு ஒரு அட்டையும் கூட ஓடாது. சிம்பிளாக பத்து ரூபாய்க்கு விற்றுட்டு போயிட்டே இருக்கணும். அதே விலை நிர்ணயம். நிறைய பேர் நிர்ணயம் பண்ண தெரியாமையே பல பல பலனுக்குதுன்னு ஏழு ரூபா பொருள் இருபது ரூபாய்க்கு விற்கிறது, முப்பது ரூபாய்க்கு விற்கிறது, எழுபது ரூபா பொருள் முந்நூறுரூவாய்க்கு விற்கிறது விற்றீங்கன்னா அவ்வளோதான். விலை நிர்ணயம் சரியாக தெரியணும். இல்லைன்னா வியாபாரம் பண்ணுறது சிரமம் வாழ்க்கையில்.